Hi friends, welcome to Parame's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நல்லா தள்ள தள்ளன்னு மணக்க மணக்க சாம்பார் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோங்க. நல்லா ஹோட்டல் சுவையில் நல்லா தள்ள தள்ளன்னு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ரெசிபியும் ரொம்பவே சிம்பிள் தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சாம்பார் சாதம் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேங்க. நல்லா ஒரு பெரிய கப்பில் தான் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சாறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் ரைஸ் எடுத்திருக்கேன். அதிலே பார்த்திங்கன்னா நம்ம எந்த கப்பில் ரைஸ் எடுத்தோமோ அதே கப்பில் துவரம்பருப்பு ஒரு கால் கப் எடுத்துக்கலாம். அதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ இதை தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா வாஷ் பண்ண அரிசியில் தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. அரை மணி நேரம் அரிசி ஊறின பிறகு நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துட்டு ஒரு கப் அரிசிக்கு எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரில் ஒரு ஆறு விசில் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா சாதம் வந்து குழைய வரணும், அந்த அளவுக்கு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. இது கூடவே நாலு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். நான் வந்து பெரிய பல்லு பூண்டுன்றதுனால நாலு சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ஒரு அஞ்சாறு கூட சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம குழம்பு தாளிச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும் போது வாசனை சூப்பராக இருக்கும். தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு அஞ்சாறு வரமிளகாய் இதோட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு பல்லு சின்ன வெங்காயம். தாளிப்பு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்க தேவையில்ல, அரை வேக்காடு அளவுக்கு வதங்கினா போதும். அது கூடவே கருவேப்பிலை அஞ்சாறு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயமெல்லாம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கின பிறகு இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு பாதி அளவுக்கு நல்லா வதக்கும் போதே நம்ம காய்கறி ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கத்திரிக்காய், முருங்கைக்காய், அதுக்கப்புறமா கேரட்டு, பீன்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சமான காய்கறி எது எது சாம்பாரில் சேர்ப்பீங்களோ அதெல்லாமே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி நல்லா எட்டு மணி நேரம் ஊற வச்ச பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். இது சேர்க்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கல்யாண பந்திகள்லாம் வைப்பாங்க இல்லையா சாம்பார் சாதம், அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதனால் பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காய்கறி எல்லாம் நல்லா வதங்கி வரணும். இப்போ இந்த டைமில் இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதோடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், அதோட ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் அரைக்கக்கூடிய குழம்பு மிளகாத்தூள் எது சேர்த்தாலுமே ரொம்பவே நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. சேர்த்துட்டு இதனோட பச்சை வாடெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
பாருங்கள், எல்லாமே நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ இந்த டைமில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சாம்பாருக்கு வைப்போம் இல்லையா, தண்ணி பருப்பு போட்டுட்டு அந்த அளவுக்கு நீங்கள் சாம்பார் வைக்கிறப்பலையே தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா தலை தலைன்னு வரும். நான் இந்த அளவுக்கு நல்லா ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா காய்கறி பட்டாணி எல்லாம் வேகட்டும், கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து குக்கரில் போட்ட ரைஸ் நல்லா வெந்துடுச்சு. இதை நல்லா ஒரு மத்தோ அப்படி இல்லைன்னா கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. நல்லா குழைய இருந்தால் தான் ரைஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் sambar rice. இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்தில் குழம்பு காய்கறி நல்லா குதிச்சு வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம குக்கரில் இருக்கிற ரைஸை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதோட ஒரு குட்டி துண்டு வெல்லம், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு புளிக்கரைசல். புளிக்கரைசல் சேர்த்தோம்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு புளிக்கரைசல் பிடிக்குனாலும் நீங்கள் லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. வாசம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. எல்லாம் சேர்த்துட்டு அந்த புளிக்கரைசலோட பச்சை வாசனை, இந்த குழம்பு ரைஸ் எல்லாமே நல்லா கொஞ்சம் மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம கிளறி விட்டால் போதும், சூப்பராக ரெடி ஆகிடும். கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கணும்னா நல்லா தலை தலைன்னு நெய் மணக்க வாசனையோட சுவையான sambar rice நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லா கல்யாண பந்திகள் ஹோட்டல்லாம் இந்த மாதிரி நல்லா தலை தலைன்னு செய்வாங்க. நம்ம வீட்லேயே ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான sambar rice ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.